காதலின் வலி. காலங்கள் கடந்து போனது உன் அன்பை பெறாமல். புரிதல் கொண்ட புனிதமான உன் அன்போ புரிதலற்று விடை தேடும் வினாவாய் ஆனது. ஏனோ வலி தந்தாய், வருந்துகிறேன் மீளாமல் தவிப்பதற்கு. உன்னோடு பழகிய நாட்களில் நீயே என் உலகம் நினைத்திருந்தேன். இன்றோ உன்னை காண வருவேன் என்றேன். என் முகத்தில் முழிக்காதே என்கிறாயே. இன்பம் தந்தவளும் இன்னல் தருபவளும் நீதானே. மறுபடியும் நினைப்பாய் என நினைத்தேன். நீயோ நான் கானல் நீர் என்கிறாய் என் கண்ணீரை ரசிப்பதற்கு. கவி வரிகள் கவிஞர் புல்லாவளி மாணிக்கம். ஒளி வடிவாய் ஆர்ஜே பார்வதி, கரூர்.
கவிஞர் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
சூப்பர்.